தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்று இந்த SIR அப்புறம் வந்து EVM இதை பத்தி வந்து நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. நிறைய கேள்விகள், நிறைய புரிதல் புரிதல் போதாமை நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வாக இதை வந்து ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிக்கணும். மக்கள் அதிகமாக பேசல, மக்களுக்கு நிறைய புரியவே இல்லை. ஸோ இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் பண்ண ஒரு எண்ணம் தோணுச்சு. ஸோ அதுக்காக இந்த கலந்துரையாடல். குறிப்பாக வந்து இந்த உரையாடல், இந்த கலந்துரையாடல் முழுக்க வந்து பொது தரவுகள் என்னென்ன இருக்கோ, அதே போல அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்கள் என்னென்ன இருக்கோ, அதே போல செயல்முறை விளக்கங்கள் என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்களோ, அப்புறம் தொழில்நுட்ப தகவல்கள், இதை பத்தி தான் வந்து அதிகமாக பேச போறோம். இங்க வந்து யாரையும் குற்றம் சாட்டுறதோ இல்லை வந்து ஒரு பயாஸ்டாவோ இல்லை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டலாவோ இல்லை. இது முழுக்க முழுக்க வந்து இன்ஃபர்மேஷனல் அண்ட் அவேர்னஸ் ரிலேட்டடாக தான் பண்ண போறோம். நம்ம கூட அந்த கார்த்திக் தமிழன் இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து founder of Tamil people in U K. அது மூலியமா அவர் வந்து பல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. ஜல்லிக்கட்டு போராட்டம், ஸ்டெர்லைட் ப்ரொட்டஸ்ட், இதெல்லாம் அக்ராஸ் the இது பண்ணியிருக்காரு. அதே போல நீங்க பார்த்திருப்பீங்க, சாகர்மாலா அவேர்னஸ் வீடியோ பார்த்திருப்பீங்க. அதுல வந்து அந்த அந்த வீடியோ வந்து மிக அதிக அளவில் பார்க்கப்பட்டிருக்கு. அதே போல அது பெரிய புரிதலை ஏற்படுத்துச்சு ஏற்படுத்துச்சு. ஸோ அது போல தொடர்ந்து சமூகம் ரிலேட்டடா தமிழ் சமூகம், உலகெங்கும் இருக்கிற தமிழ் சமூகம் வந்து ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும், எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றது வந்து தொடர்ச்சியா அவர் செயல்பட்டு இருக்காரு. ஸோ அவரோட இணைஞ்சிருக்கோம். இன்னைக்கு அவரை பத்தி, இந்த விஷயத்தை பத்தி நம்ம அதிகமா பேசுவோம். அவர்கிட்ட பேசி ஒரு புரிதல் ஏற்படணுன்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வணக்கம் கார்த்திக், உங்களை அறிமுகப்படுத்திங்க அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம் சார். வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க விழிப்புணர்வை பத்தி சொல்லும் போது நான் தலைவருடைய இதுதான் ஞாபகம் வந்தது எனக்கு.
ம்
அஹ் விழிப்புணர்வு உள்ள சமூகம் தான் விடுதலை பத்தி அஹ், யோசிக்கவே முடியும். நம்ம விழிப்புணர்வு இல்லை அப்படின்னும் போது நம்ம எதையுமே நம்மளுடைய இனத்தோடயோ நம்மளுடைய தனி தனிப்பட்ட முறையிலேயோ எந்த விடு விடுதலையாக இருக்கிற சிந்தனை வந்து இயங்க முடியாது. அதனால அது ஒரு விழிப்புணர்வு. இது நம்ம ஒரு ஸ்பெஷல் கிடையாது, நம்மளுடைய கடமை.
மிக சிறப்பு, மிக சிறப்பு, மிக சிறப்பு கார்த்திக். நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம். ஆஹ் நான் எனக்கு வந்து பல கேள்விகள் இருக்கு.
கண்டிப்பா.
எனக்கு இந்த ஒரு மணி நேரமோ இல்லை வந்து எவ்வளவு பெரிய டைம் இருந்தாலும் பத்தாது ஆக்சுவலி. ஏன்னா அவ்வளோ சிக்கல்கள் இருக்கு, அவ்வளோ ரொம்ப காம்ப்ளெக்ஸான பல விடயங்கள் இதுல இருக்குது இந்த SIR EVM ரிலேட்டடா. ஏன்னா ஒரு மக்களாட்சிக்கு வந்து வாக்கு போடுறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விடயம் இல்லையா? அந்த விடயத்துல வந்து இவ்வளோ ஒரு குழப்பங்கள், இவ்வளோ ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறது வந்து அது நம்மளால ஏத்துக்க முடியல. அதுதான் இந்த இந்த மெயினான இந்த கலந்துரையாடலுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. சரி, என்னோட முதல் கேள்வி என்னன்னா, இப்ப இந்த எஸ்ஐஆர்னு சொல்றாங்க இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதுல வந்து இதோட உண்மையான நோக்கம் என்ன? அது அதே போல வந்து ஏன் வந்து சில பகுதியில மட்டும் இது அறிவிக்கப்படுது, ஏன் ஒட்டுமொத்தமா? ஏன்னா ஓட்டுன்றது வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்க ஒரு உரிமை உரிமை இல்லையா? அது வந்து ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் கமிட்டி வந்து அது முழுக்க ஒரு செயல், பெரிய செயல் திட்டமா எடுத்து ஒரு நீண்ட கால திட்டமா வச்சு, ஏன்னா it's a process, இது கீப் ஆன் டிஃபைன் பண்ணிட்டே இருக்கணும் அந்த ப்ராசஸ் இல்லையா? இது வந்து திடுதிப்புன்னு வந்து ஒரு ஒரு இடத்துல மட்டும் எங்கெங்க எலெக்ஷன் நடக்குதோ அங்க மட்டும் பண்றது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உங்களுக்கு என்ன அது அது என்ன புரிதல் கொடுக்குது உங்களுக்கு? மக்கள் என்ன தெளிவு அடையணும்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல இருந்து ஆக்சுவலி?
இதுல முக்கியமா மக்கள் தெளிவு தெளிவடைகிறத விட வந்து நம்ம வந்து இதை எந்த நோக்கத்துல வந்து பாக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா நான் வந்து கணிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த காணொலியை பார்த்து இது எஸ்ஐஆர்னா என்ன, என்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும், என்னென்ன வந்து சிக்கல்கள் இருக்கு, நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, இதெல்லாம் பேசுறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அந்த வேலையை வந்து தரமாக செய்துட்டு தான் வர்றாங்க.
ம்.
நம்ம சமூக ஊடகமா மக்களுக்காக பேசும்போது வந்து நம்ம அந்த அஜெண்டாக்குள்ளேயே விழுந்துடக்கூடாது. இது எஸ்ஐஆர் வந்து இவர் கொண்டு வர்றதுக்கான நோக்கங்கள் என்ன, நீங்க சொன்ன மாதிரி அதற்கு பின்னாடி ஏன் வந்து இதை வந்து செய்யறாங்க, இதெல்லாமே வந்து நம்ம அதிகமாக பேச பேசதான் வந்து நமக்கு புரிதல் ஏற்படும்.
ம்.
எல்லா விஷயமுமே வந்து நம்ம மக்களுக்காக நம்ம இயங்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் தான் வந்து பெரும்பான்மை. ஆனா ஆட்சியாளர்கள் ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க.
ம்.
அவர்கள் எப்படி இவ்வளவு ஒரு பெரும்பான்மையை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க அவங்க விருப்பத்துக்கு மீறாக அப்படின்னு வந்து நம்ம வந்து யோசிக்கும் பொழுது இந்த மாதிரியான ப்ராசஸ் வழியா தான் அதை செய்யறாங்க. இப்ப இது மேலோட்ட பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு மக்கள் வந்து ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த லிஸ்ட்ல வழியாக ஓட்டர்ஸ் லிஸ்ட் வழியாக போய் ஓட்டு போடுறத வந்து ரெகுலரா அப்டேட் பண்ணி, இப்ப நம்மவே வீட்டுக்கு கல்யாண பத்திரிகை வைக்க போறோம் வச்சுக்கோங்க. கல்யாண பத்திரிகை வைக்க போறோம்னா என்னைக்கும் அந்த வீட்டுல இருந்தவர், பழைய வாடகை வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்தவர், அவரு வந்து ஊருக்கு போயிருக்கலாம், புதுசா யாரா வந்திருக்கலாம், இல்ல வந்து இறந்து போயிருக்கலாம், இல்ல வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே அப்டேட் எல்லாம் பண்ண மாட்டேன் நான் லிஸ்ட. ஆனா வந்து எல்லாருக்குமே கல்யாண பத்திரிகை வைப்பேன்னா அது ஒரு இது சரியா வராது.
ம்.
அதை வந்து ப்ராசஸ் படி கரெக்டா தான் வந்து இது தமிழ்நாட்டிலே நடந்துட்டு தான் வருது. இது ரொம்ப காலமாவே இது நடந்துட்டு வர ப்ராசஸ் தான். ஆனா இப்ப எப்படி செய்யறாங்க அப்படின்னா நம்மளுடைய தோழர் பாரி சொன்னதுதான், பாரிசாலன் சொன்ன மாதிரிதான் இவர் இவங்க வந்து ஆஹ் இது இன்டென்சிவ் இதுவா பண்ணும்பொழுதுதான் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஏன் வந்து பீகார்ல செய்யணும், எங்க தேர்தல் வருதோ, எங்கெல்லாம் வந்து இவங்க அடி வாங்குவாங்கன்னு யோசிக்கிறாங்களோ அங்க வந்து செய்யும் பொழுதுதான் அதுல வந்து நம்மளுக்கு சந்தேகங்கள் வருது. இவங்க வந்து முழுக்க முழுக்க ஆஹ் எல்லா வகையிலும் ஜெயிக்க முயற்சி செய்வோம், இல்லைன்னா வந்து ஆட்டத்தையே கலைச்சிருவோம்ன்ற மாதிரி தான் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம். அப்ப உங்க பார்வை வந்து ஒரு அரசியல் அரசியலா தான் பாக்குறீங்க இது இல்லையா? அரசியல், ஏன்னா அரசியல் நோக்கத்தோட நடக்கிற மாதிரி தான் இதை பாக்குறீங்க இல்லையா?
ஆமா ஆமா, அது ப்ராசஸ் படி அது நடைமுறையா நடக்கிற ப்ராசஸ் தான். ஆனா இவர்கள் அது மூலமா வந்து நடைமுறை சிக்கல்கள் வந்து வரும் தெரிஞ்சும் செட்டிங் அப் டு ஃபெயில் மாதிரி செய்யறதுல இப்ப பீகார்ல நீங்க சொல்லுங்க, பீகார்ல எத்தனை வாக்காளர்கள் வந்து இல்லாம போயிருக்காங்க இந்த கடந்த தேர்தல்ல.
ம். புரியுது.
எவ்வளவு பேர் வந்து இல்லாம போயிருக்காங்க.
ஆமா.
இப்ப புதுசு நம்ம ஊர்ல வேற மாதிரியான சிக்கல் இருக்கு. இப்ப வந்து உள்ள வந்தவங்க அப்ப அங்க இல்லாம போனவங்க எங்க போனா?
ம். உண்மதான், உண்மதான், உண்மதான்.
இல்லாம இல்லாம போனது எழுபத்தி ரெண்டாயிரம் லட்சம் ஓட்டர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. எழுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர் இருக்காங்கன்னா அவன் வந்து ஒரு ஒரு வேற ஸ்டேட்ல வந்து பாதி பாதி போயிருந்தாலுமே அவன் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா போவான்.
ம்.
உண்மையிலேயே வந்து இந்த இந்த மாதிரியான டெமோக்ரஸி வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஆட்சிக்கு யார் வரான்னு பாத்தீங்கன்னா மக்கள் யாரை வந்து அதிகமா வெறுக்கலையோ அவங்கதான் வர்றாங்க.
ம்.
புடிச்சு யாருமே வர்றதில்லை.
வரல. <laughs>
வெறுப்பாற ஆட்களோட ஓட்டு சதவீதம் பிரிஞ்சு இதுல கொஞ்சம் வெறுப்பானவன் இதுக்கு இவன் பரவாயில்லப்பான்ற மாதிரி வந்து வர்றவங்க தான் வர்றாங்க.
ம்.
ஆஹ் சதவீத சார்புல வர்ற அவங்களுடைய அடிப்படை அந்த மாதிரியான வர்ற டெமோக்ரஸி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா நூத்துல எட்டு பேரா அவர்கள் இருக்கணும்.
ம், ம்.
எட்டு ஆட்கள் வந்து சட்டசபைக்கு போகணும்.
ஆமா. ம், ம்.
அப்பதான் அவங்களுடைய குரல் வரும்.
ஆமா.
அப்போ அதுதான் செய்யணும்.
கரெக்ட்.
அதை செய்யும் போது இல்ல வந்து வெளிநாடுகள்ல செய்யற மாதிரி நம்ம இது இது இதை பத்தி அதிகமாக பேசியிருக்கோம் நம்ம ஏற்கனவே காணொலிகள்ல.
ம்.
இல்ல வெளிநாடுகள்ல செய்யற மாதிரி முதல் சாய்ஸ் முதல் சாய்ஸ் நாம் தமிழர், ரெண்டாவது சாய்ஸ் டிவிகேன்னு போட்டாங்கன்னா அப்ப அது அதை அதை கணக்கு பண்ணி இவ்வளவு பேர் முதல் சாய்ஸா இவங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு பண்ணலாம்.
ம். ம்.
இப்ப இந்த டிவிகேவோ இல்ல நாம் தமிழரோ இல்ல ஒரு தமிழ் தேசிய சார்பான எந்த ஒரு கட்சியாகவோ வேல்முருகனோ யாரோ அது வரணும்னு நம்ம நினைக்கும் போது எப்படி அவர்கள் ஓட்டு போட்டு பெரும்பான்மையை வாங்கிட்டு வருவாங்க? அதுக்கான ஒரு முப்பது வருஷ கால ஓட்டம் போயிடும்.
ம். புரியுது. ம்.
அதுக்குள்ளேயே முப்பது முப்பதாயிரம் விதத்துல நம்மளை போட்டு அடுக்கி அடக்கி ஆண்டுருவாங்க. அப்ப இது இது ஒரு சிஸ்டமா தான் நான் பாக்குறேன்.
உண்ம, உண்ம. ம்.
இந்த சிஸ்டமே நம்மளுக்கு நம்மளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு இதுல வந்து லாபத்தை விட வந்து நஷ்டம் தான் வந்து நிறைய வரும்னு எனக்கு தோணுது.
இதுல இன்னொரு இது இருக்கு, பெர்செப்ஷன் இருக்கு. என்னன்னா வந்து இந்த இந்த ஆக்சுவலி இப்ப இந்த இன்டென்சிவ் இந்த சி கள்ள கள்ள ஓட்டுகள் இருக்கு. நிறைய பேர் இறந்துட்டாங்க. நிறைய சோ அவங்க நிறைய ரீசன் சொல்றாங்க இல்லையா? இதை வந்து ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த சொல்ற ரீசன் வந்து ஓரளவுக்கு நியாயமா தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு நடைமுறையில ஒரு கள்ள ஓட்டு இல்லாம இருக்கணும், இறந்து போனவங்களை நீக்கணும், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தேவையான ஒரு விஷயம் தான். அப்படி தேவையான விஷயமா இருக்கிறப்ப அது தியரட்டிக்கலி கரெக்டா இருக்கு. தியரட்டிக்கலி வந்து அவங்க கேட்கிற அவங்க சொல்ற விதம் கரெக்டா இருக்கு. ஆனா வந்து அதை பிராக்டிக்கலா அதை எப்படி பண்ண முடியும், ஒரு குறுகிய காலத்துல பண்ண முடியுன்றப்போ அது வந்து பெரிய கேள்விகள் எழு எழுப்புது இல்லையா? சோ அப்ப அந்த அது அப்ப அப்ப மக்கள் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, எதை கொண்டு எதை கொடுத்தாலும் வந்து தெளிவான ஒரு இதுல கொடுத்துட்டு, ஆனா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய திட்டங்களோட செயல் செயல்படுற மாதிரி தெரியுது இது.
கண்டிப்பா.
ஸோ இப்ப நீங்க அந்த இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த வேற வேற வழி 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 வழிவகைகளை எப்படி ஒரு கட்சி கட்சியை எடு எடுக்கலாம், இல்லை கட்சினா ஓட்டுக்கு மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்க வந்து எப்படி சூஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு எதுக்கு அதிகமா ஓட்டு, ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி செகண்ட் ப்ரியாரிட்டி அது மாதிரி சொல்றீங்க. சரி, இதெல்லாம் நடைமுறையில வேற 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 இருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து மேபி எவாலுவேஷன் அடுத்தடுத்த லெவல்ல மக்களாட்சி எந்த பக்கம் போகுது.
ம்.
ஆனா இப்ப நமக்கு அந்த பிரச்சனை, பெரிய பிரச்சனையே வந்து மக்களாட்சி அந்த அந்த இதுல போல இல்லையா? அது வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நம்ம டெமோக்ரஸியுடைய ஒரு ரிஃபைன் ஸ்டேட்டுக்கு போகாம டெமோக்ரஸியோட ஒஸ்ட் ஸ்டேட்டுக்கு போயிட்டு அடுத்து டிக்டேட்டர்ஷிப் அந்த லைன்ல தான் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு நிலைமை உருவாயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா. ஆமா, கண்டிப்பா நம்மளுடைய புரிதலை பொறுத்துதான் நம்ம அந்த அளவுகோல்ல எங்க நிக்கிறோம்னு அப்படின்னு நம்ம புரிதல் புரிஞ்சுக்கலாம். இப்போ என்-, என்னன்னு கேட்டா இந்த, இந்த ஆஹ், அரசியல் நகர்வுகளுக்கும் உலக அரசியல் நகர்வுகளையும் வந்து பார்த்துட்டு வரும்போது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா India வந்து ஒரு இனப்படுகொலைக்கு ஒரு பத்து பாயிண்ட் இருக்குன்னா ஒரு ஆறாவது பாயிண்ட்ல நிக்கிறாங்க.
ம், ம்.
அதற்கான வெறுப்பு அரசியலை உருவாக்கி மக்களை வந்து ஒரு திசைப்படுத்தி, இப்போ நீங்க நல்லா மனசை தொட்டு சொன்னாலே நம்மள பாக்குறவங்களுக்கும் தெரியும், முன்னாடி எல்லாம் வந்து இந்த மாதிரியா யோசிக்கிறவனை வந்து ஒரு சங்கியாக ஒரு வெறுப்பு உமிழ்றவனா பாக்குறவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்களே சில பேர் அந்த மாதிரி மாறி இருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய மாஸ் கன்வர்ஷன் டெக்னிக்ஸ் அதெல்லாம்.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க, இவ்வளவு மக்கள் வந்து ஆஹ் ஜெர்மனியில நடந்த அந்த இனப்படுகொலையா இருக்கட்டும், தமிழர்கள் பக்கத்திலேயே நடந்த இவ்வளவு பெரிய இனப்படுகொலைக்கும் எழுந்து போராடுறதுக்கு காரணமே முக்கியமா நம்மளெல்லாம் வந்து மழுங்கடிச்சு அந்த மூளையை மழுங்கடிக்கிற வேலையை செய்யறதுலாம் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பாயிண்ட்லயே வந்துரும்.
ம்.
அதெல்லாம் அப்புறமா தான் வந்து வரும்.
உண்மை, உண்மை, உண்மை.
இல்லைன்னா மக்கள் கொந்தளிச்சு எழுவாரு. எவ்வளவு சக மனுஷனுக்கு இந்த மாதிரி நடக்கும்போது அது அந்த இதுல நம்ம இந்த ஃபார்மேட்ல வந்து பார்க்கும்போது இவர்கள் அடிப்படையில ஒரு ஆறாவது ஏழாவது பாயிண்ட்ல நிக்கிறாங்க. அது என்னன்னா இந்த வெறுப்பெல்லாம் உ-, ஏற்கனவே சேர்த்துட்டாங்க, வெறுப்பெல்லாம் உருவாக்குறதுல செய்துட்டாங்க. இப்ப நீங்க வந்து காணொலியில வந்து ஒரு இப்ப இந்த டெல்லியில நடந்த வெடிகுண்டு காணொலிகள் எல்லாம் வந்து கீழே போய் பாருங்க, இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க.
ம்.
நடுநிலையா போடுற கமெண்ட்டுக்கே வந்து என்னுடைய பேர் கார்த்திக்குன்னு தெரிஞ்சே அவன் வந்து நீ ஒரு இஸ்லாமியர்ன்றான். அந்த அளவுக்கு அவன் கண்ணு மறைச்சிருக்கு, வெறி இருக்கு.
அந்த அளவுக்கு மறந்துச்சுக்கு. ஆமா. உண்மைதான், உண்மைதான்.
அப்போ நடுநிலையா போடுற கமெண்ட்டுக்கே அப்படி சொல்றான்னா அப்போ வந்து அவன் நேர்ல எப்படி இருப்பான்னு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு அந்த கொண்டு வந்துட்டாங்க. அப்ப நான் இதை எப்படி பாக்குறேன்னா, இந்த SIR எல்லாம் கொண்டு வரும்போது இவர்களுக்கு வந்து அடிப்படையா முழு அதிகாரம் வேணும்.
ம்.
முழு அதிகாரத்தை வந்து எப்படி இருந்தாலும் கொண்டு வர்றதுக்கு எந்த வழிமுறையிலையும் வந்து நான் இந்த இறங்குவேன் அப்படின்றதுக்கு தயாரா ஒரு ஆதாரமா தான் இதை நான் பாக்குறேன்.
அது அது மட்டும் ம், ம்.
முன்னாடி நம்ம பேசுன இந்த வாக்கு சதவீத ஓட்டு இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை மாற்றம். அது அது வந்து அது அது அதுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆமா.
ஆனா அதை செய்தா ஓரளவுக்கு வரும் அப்படின்றதுதான். இது வந்து இப்போ நம்ம அதுக்காக வந்து நம்மளும் வந்து ரூல்ஸை மாத்த முடியாது. இப்போ நீங்க எலெக்ஷன் தேர்தல் அரசியல் தான் இறங்கிட்டீங்கன்னா அதுல உள்ள ஒரு பிரச்சனைகளை தான் உள்ள இறங்கி செய்-, முடிஞ்ச அளவு செயல்படுத்த முடியும். இப்போ நான் வந்து பாஸ்கெட் பால் விளையாட தெரியுன்றதுக்காக பாக்ஸிங் கிரவுண்ட் உள்ள போய் நான் வந்து பாக்ஸிங் கிரவுண்ட்ல பாஸ்கெட் பால் விளையாட முடியாது.
ம், ம்.
பாக்ஸிங் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் போகணும்.
ம்.
நம்ம அதுல நியாயம் இல்லாத போது அதை எடுத்து உரைக்கிறோம், அவ்வளவுதான்.
ஓகே.
நம்மளுடைய நோக்கம் வேற.
அஹ் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா மக்கள் பார்த்துப்பாங்க.
புரியுது. ஓகே. இப்ப இதுல இப்ப இந்த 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 நடைமுறை சிக்கல், இப்ப எஸ்ஐஆரோட நடைமுறை சிக்கல் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து டோர் டு டோர் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அது வந்து டோர் டு டோர் வெரிஃபிகேஷன் மூணு தடவை பண்றதா சொல்றாங்க சொல்றாங்க மூணு தடவை நான் வருவோம் அதுக்குள்ள சொல்லிட்டு. ஸோ இப்ப இது மாதிரி இந்த டோர் டு டோர் வெரிஃபிகேஷன் பண்றப்ப அது வந்து ஒரு ஒரு மூணு தடவை வராங்க, நம்ம இல்ல வீட்டுல ஏதோ பல காரணங்களுக்காக இல்ல இல்ல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம நம்ம ரீச் அவுட்டும் பண்ணல, அதை அதை போய் என்ன என்னன்னு பாக்க எதுவும் பார்க்கல. அப்படின்றப்ப வந்து அடிப்படையில ஒரு இந்திய குடிமகனா நான் பிறந்தா எனக்கு வந்து வாக்குரிமை இருக்கணும் இல்லையா? அப்ப வந்து அந்த வாக்குரிமையை பறிப்புன்ற மாதிரி கைண்ட் ஆஃப் சைலண்டா ஏதோ ஒரு சத்தமே இல்லாம வந்து நீ வாக்குப்படுத்த உரிமை கிடையாதுன்ற மாதிரி மறுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து நடைமுறையிலேயே அதுவும் குறுகிய காலத்துல நடக்கிற இந்த எஸ்ஐஆர்ல அது பண் பண்றது பண்றதா சொல்றது வந்து அதுவும் பெரிய வியப்பா இருக்கு. ஸோ நடைமுறையிலே இது சாத்தியமில்லாத ஒன்றத்தை வந்து திணிக்கிறது வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க ஆக்சுவலி?
இவர்கள் திட்டமிட்டு தானே செய்யறாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து ஃபெயில் ஆகுறதுக்கு தான் செய்யறாங்களே.
<laughs>
இப்போ வந்து நீங்க உதாரணத்துக்கு இந்த இந்த சிட்டில இப்ப சென்னையை சுற்றி யார் என்ன சிகரெட் பிராண்ட் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு டேட்டா இருக்குமா? இருக்கும் தானே யாருக்கிட்டயும் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா இருக்கும்.
அந்த மாதிரி வந்து நீங்க யோசிச்சீங்கன்னா இவர்களுக்கு யாருடைய ஓட்டுரிமையை பறிக்கிறாங்கன்னு நீங்க நல்லா ஒத்து பாத்தீங்கன்னா வந்து கடந்த காலத்துக்கு நம்மளுக்கு முக்கியமான விழிப்புணர்வுக்கு எதிராக இருக்க பிரச்சனையே என்னன்னா ஞாபக பிரச்சனை தான், மறதி தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
ம், ம். ஆமா. ம். புரியுது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா வந்து ஓட்டு இது இதே பீகார் தேர்தல்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் ஓட்டு வந்து இல்லைன்னு வந்து வந்து சொன்னாங்க. அவங்களோட ஓட்டை வந்து அழிச்சிருக்காங்க, அவங்களோட உரிமையை எடுத்திருக்காங்க.
கரெக்ட். ம்.
இதெல்லாம் புதுசு ஒன்றும் கிடையாது. இப்ப பொன் ராதாகிருஷ்ணன் இருக்காரு, நம்மளுடைய பொன் ராதாகிருஷ்ணன், அவரை வந்து அவருடைய தொகுதியில யார் எதிர்ப்பாங்க?
ம்.
அவர் அவர் அவருடைய செயல்பாடுகளை வைத்து யோசிங்க, சாகர்மாலாவை வைத்து யோசிங்க, ஆஹ் உயிரே போனாலும் கொண்டு வருவேன் இந்த இதெல்லாம் சொல்லும் போது யார் எதிர்பார்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மீனவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க.
ஆமா.
அவர்கள் எத்தனை பேர் வந்து தெருவுக்கு வந்து போன தேர்தலில் போராடினாங்கன்னு யோசிச்சீங்களா? எங்களுடைய ஓட்டுகள் எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்ல.
அது எப்படி வந்து மீனவர்கள் ஓட்டு மட்டுமே காணாம போகும் இல்லையா?
<laughs> Correct, correct.
அப்ப அதை வந்து நீங்க வந்து அப்ப தமிழ்நாட்டுக்கு ஏன் இந்த நேரத்துல இப்படி கொண்டு வராங்கன்னா, நீங்க சொல்றீங்க மூணு தடவை வீட்டுக்கு வர்றாங்கன்னு, யார் வரா? இதுக்காக எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க?
இல்ல. தமிழ்நாடு அரசாங்க அலுவலர்கள் தான்.
ஒழுங்கா ஊசி, நான் வேற ஊசி போட்டு எல்லாரையும் திணிக்கணும் இது பண்ணணும் அப்படின்னும் போது மட்டும் வந்து நீங்க வந்து வீடு வீடா வந்து யாரையா விட்டீங்களா? மூணு தடவை வந்தேன், மூணு முக்கால் தடவை வந்தேன், ஆள் இல்லைன்னு விட்டீங்களா?
கரெக்ட்.
விடல, துரத்தி துரத்தி ஊசி போட்டீங்கல்ல.
ஆமா.
அப்போ உங்களுக்கு ஓட்டுல வந்து ஆள் வேண்டும், நீங்க தான் துரத்தி கேட்கணும். உங்களுக்கு அதை அப் டு டேட் லிஸ்டா இருக்கணும், நீங்க தான் கேட்கணும். நீங்க அப்போ வந்து மூணு தடவை அனுப்புவோம், பாவப்பட்டவங்க பாவம் அந்த இவங்க எல்லாம் அந்த ஏஜென்ட் எல்லாம் அவன் மூணு தடவை அவன் வேலையை முடிச்சுட்டு போவான்.
ம், ம்.
ஒரு ஹவர் இருக்குமா வீட்டுக்கு போறதுக்கு டிராவல், அதை முடிச்சு அவன் வீட்டுக்கு போவான்.
ஆமா.
அந்த நேரத்துல அவன் வேலைக்கு போயிருப்பான், கடைக்கு வேலைக்கு போயிருப்பான். அவன் மூணு தடவை இருக்க மாட்டான்.
ம்.
அப்ப இவன் என்ன பண்ணணும்? நீங்க உங்களுக்கு நிஜமாவே வேணும்னா நீங்க வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி இப்போ ஒரு ஆன்லைன் ஆப் மாதிரி வச்சு அதை நீங்க எல்லாருக்கும் அனுப்புங்க.
ம்.
அவன் வந்து செக் பண்ணிக்கிட்டோம்.
இப்ப சரி, நீ இப்ப மூணு பேர் அனு மூணு தடவை அனுப்புற, உன் ஓட்டு அதுல இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஓனஸ் வந்து நம்ம மேலேயே தான் வருது. நான் போய் பழைய பூத்தோட ஏஜென்ட், நான் எங்க இருந்தேன், என்னோட இது என்ன, அதெல்லாம் நான் கொண்டு வர வேண்டியிருக்கு.
கரெக்ட். ம். ஆமா.
உங்க பேசிக்கா உங்க வீட்டு ஊர்ல யார் இருக்கான்னு உங்களுக்கே தெரியல, நீங்க ஒத்துக்கிறீங்க.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஆக்சுவலி நானே பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். என்னன்னா கவர்மெண்ட் ஒரு கார்டை கொடுக்கும், ஒரு அத்தாரிட்டியை கொடுக்கும், லைக் இது பர்த் சர்டிஃபிகேட் ஏதாவது சம்திங் கொடுப்பாங்க.
ம்.
ஆனா அதே வந்து அத்த அட்டஸ்டேஷன் வாங்க, இது இது உண்மைதான் இதுன்ட்டு. இதெல்லாம் வந்து சில நடைமுறை சிக்கல் நிறைய இருக்கு. நீ சொன்ன மாதிரி இப்ப ஆளு வீட்டுல இல்ல, அவங்க திருப்பி அப்ரோச் பண்றப்ப நான் பழைய நான் ஓட்டு நான் ஏற்கனவே ஓட்டு போட்டுருக்கேன்னு சொல்லிட்டு கொண்டு வான்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நடைமுறையில பாசிபிலிட்டிஸே கிடையாது.
ஆமா.
ஸோ நடைமுறை பாசிபிலிட்டே இல்லாத விஷயங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து இது பண்றது. அதே போல பாரிசாலன் வீடுகளோட சில விஷயங்கள் நல்லா குறிப்பா சொல்லியிருப்பாரு அவரு. என்னன்னா வந்து இமிகிரன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, இங்க இருந்து இப்ப பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுல வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து வேலைக்கு வெளியே வெளியே போனவங்க.
ம்.
இப்ப நீங்க போன இடத்துலதான் நீங்க வந்து ஓட்டு போட முடியும் அப்படின்னா உங்க ஒரு அடிப்படை ஒரு எப்படி ஒரு மரத்தை பிடிங்க இன்னொருத்துல வைக்கிறோமோ அப்ப அடி பண்ணவே முடியாத மாதிரி இல்லையா?
ஆமா, ஆமா.
ரூட் ரூட் அங்கதான் இருக்கும் இல்லையா? அங்கதான் உங்க உங்களுடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
எனக்கு அங்க ஓட்டே கிடையாதுன்னா அப்ப அது என்ன மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு போகும்? அது ரொம்ப அது ஏத்துக்கிற மாதிரி இல்ல இல்ல அந்த அந்த அந்த
இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புரிதலை பொறுத்தா இருக்கு. அரசாங்கங்கள் மாற்றத்தை வந்து கொண்டு வரணும்னு இருந்தாங்கன்னா இது சிஸ்டமேட்டிக்கா இப்போ வந்து இராணுவமயமாக்கப்பட்ட ஈழத்தோட இதை நீங்க வந்து பாருங்க.
ம், ம்.
சிங்களவர்களுக்கு வந்து அதிகமாக ஊக்கத்தொகையும் மற்ற சலுகைகளையும் கொடுத்து வீடை இலவசமா கொடுத்து தமிழர் பகுதியில வந்து நகர்த்துறாங்க, திட்டமிட்டு நகர்த்துறாங்க.
ம்.
அதே திட்டமிட்ட நகர்த்தல் தான் வந்து இது. இது வந்து ஏன் பீகார்காரன் ஏன் தமிழ்நாட்டுல வேலை செய்யணும்னு ஒத்த கால நிக்கிறானா?
சோ ஆ.
ஏன் பாம்பேல காசு கொடுத்தா போக மாட்டானா? ஏன் தமிழ்நாட்டுக்கு வர்றான்? ஏன் ஐஏஎஸ் ஆபீசர் தமிழ்நாட்டுல முழுக்க ஒரிசாக்காரனாவே இருக்கான்?
ம்.
ஏங்க ஒரிசா வந்து ஒரிசாவோட இது வந்து ரொம்ப பெரிய பாஸ்போர்ட் ஆபீஸ் மாதிரி ஒரிசாக்கு எதுக்கு ஒரிசா ஊழியர்கள் அங்க எதுக்கு வச்சிருக்கான் தமிழ்நாட்டுல?
ம்.
ஒரிசால வந்து இந்த மாதிரி எல்லாரையும் பீகார்காரங்களாம் கொல்றாங்கன்னு சொல்லி போன முறை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க பிரச்சனையாகி இந்த வீடியோ எல்லாம் பரப்ப விட்டாங்க இல்லையா?
ம், ம்.
எல்லாமே ஒரு ஒரு இவங்க இவங்க வந்து அந்த அந்த வேலையை செய்துட்டு தான் வருவாங்க சுத்தி சுத்தி கடைசியா கொண்டு வந்து இங்க வைப்பாங்க.
ஆமா.
இப்போ பாரி சொல்றதுல வந்து சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இப்போ வெளிநாடுகள் இப்போ குடிபெயர்ந்து நம்ம எல்லாம் இருக்கோம்.
ஆமா. ம்.
ஆனா நம்மளுக்கு இங்க ஓட்டுரிமை வருது. ஆனா எப்போ ஓட்டுரிமை வருதுன்னா, நான் இந்த நீரோட்டத்துல கலந்து நான் இந்த நாட்டுக்கு எதிராக ஓட்டு போட மாட்டேன்.
ம், ம். கரெக்டா.
ஆனா உண்மையிலேயே வர்றவன் முழுக்க வர்றவன் அவன் ஊர்ல தெருவே இல்லையே. நீங்க தெரு தானே அவன் எவன் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க.
ம்.
அவனுக்கு பாதி பேருக்கு வந்து date of birth hospital தானே டேட் ஆஃப் பர்த் இருக்கும்.
கரெக்டா. கரெக்டா, கரெக்டா. ம்.
அவனுக்கு அத்தனை பேருக்குமே நியூ இயர் அன்னைக்கு தான் பர்த்டே, எல்லாமே ஒன் ஒன்னு தான். ஜனவரி ஒண்ணு எல்லாருக்கும் பிறந்தவன் ஜனவரி ஒண்ணு ஏதோ ஒரு வருஷம்.
ம், ம். ம்,
அவன் ரோடே இல்லை, அவனை எங்க போய் எங்க போய் பிடிக்கிறது? நம்ம காவல்துறைக்கு, தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தெரியும் இவங்களை போய் பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு. இவனுக்கு வர்றவனுக்கெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து எங்க வீட்டுக்கு வாங்க, அந்த சொல்லுவாங்க, எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணு இருக்கு பழகுங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து ரேஷன் கார்டையும் கொடுத்து, இந்த ரேஷன் கார்டு கொடுக்குற அதுல ஒரு சின்ன டாட் வை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், ரெண்டு டாட் வை, இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், தெரியட்டுமே, அதனால ஒண்ணும் ஆயிட போறது இல்லைல்ல.
ம்ஹ்ம். ம். ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்.
நாங்க தரோம், உழைக்க வந்திருக்க நாங்க தரோம், ஆனா நீ வந்தவன்றதை ஒத்துக்கோ.
கரெக்ட்டா, கரெக்ட். ம், ம்.
அப்போ உனக்கு எலெக்ஷன்லயும் வரும்போது நீ வந்து பாஜக ஓட்டு போறதுனாலதான் உன்னை அமைச்சிருக்கிறான்
கரெக்ட்.
இல்லையா? எங்கேயாவது பாஜக ஆஹ் இப்ப தமிழ்நாட்டுக்காரனை எங்கேயாவது கொண்டு போய் ப- பீகார்ல வந்து வைப்பானா சொல்லுங்க? நம்ம அங்க போய் வந்து விழிப்புணர்வு கொடுக்குறோன்றோம்.
உண்மதான், உண்மதான். இப்ப அதே போல வந்து இந்த பிராக்டிகல் இஷ்யூஸ் நம்ம பேசிடுவோம் சரியா? இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஓட்டர் வந்து மிஸ் ஆயிடுச்சு, நீக்கப்பட்டுட்டாங்கன்னா வந்து பதினஞ்சு நாளுக்குள்ள அதை பண்ணணுன்றாங்க. இது அ அந்த டைம் எல்லாம் எப்படி செட் பண்றாங்க? அது அப்ப பதினஞ்சு நாளுக்கு அப்புறமாட்டி அவரு இந்திய குடிமகன் இல்லைன்ற ஆயிடுமா? இல்ல அவருக்கு வந்து ஓ அவர் வாழ்நாள் ஃபுல்லா ஓட்டுரிமை மறுக்கப்பட்டுருமா? இது இதெல்லாம் ரொம்ப அ சிரி சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா இது வந்து இது எப்படி மக்கள் வந்து இது அ ஒரு இந்த கட்சிகள் சொல்றேன், நம்ம தமிழ்நாடு கட்சிகளோ இல்ல வந்து மக்கள் விழிப்புணர்வோ எதுவுமே இல்லாம எல்லாரும் அமைதியா.